பாலண்ணன் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல்னு கேட்குறாங்கண்ணா பிரியா பிரியாம்மா. என்ன ஸ்பெஷல் பாலண்ணன் வீட்டில்? நான் சாப்பாடு கறியா மீனா மட்டனா? எனக்கு புரியலையே. போடுறாங்க பாலண்ணன் இங்கிலீஷில் போடுறாங்க. ஒன்றும் இங்கிலீஷ் ஒன்றும் புரியல எனக்கு. தப்பாக நினச்சிக்காதீங்க பாலண்ணா, எனக்கு இங்கிலீஷ் எதுவுமே இப்போ புரியல. நான் படிக்கிற மாதிரி இருந்தால் தமிழில் போடுங்க. பிரியா திவ்யா படிக்கிற மாதிரி இருந்தாக்கா நீங்கள் இங்கிலீஷில் பேசுவீங்க. ஓகே ஓகே ஜெகன் அண்ணா, ஓகே பாய் அண்ணா, நான் போயிட்டு வருகிறேன், வேலை இருக்குது, மீண்டும் சந்திப்போம். மீண்டும் வந்து நாலரை மணிக்கு சந்திக்கும். ஜெகன் அண்ணா என்னோட லைவுக்கு வந்துருங்க, வரலைன்னா கொன்றுவேன். ஐயோ, அது எப்படி வராமல் இருப்பேன்? எப்போ போடுறீங்கன்னு சொல்லுங்கள். அன்னைக்கு நீங்கள் வந்திருக்க ஞாபகம் இருக்கட்டும் சொன்னேன். அன்னைக்கு நீங்களும் வந்துருங்க. ஓ, ரெண்டு பேருக்கு சேர்த்து ஒரே அப்பா. Okay okay. இரண்டு நாளாக எங்கே எங்கெல்லாம் போனீங்க? யார் பேருன்னு அன்னைக்கும் சொல்லியிருக்காங்க பிரியாமா, உங்களுக்கு தான் ரெண்டு பேரும் வந்து எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பாலண்ணா உங்களை நான் எப்படி மறப்பேன் அண்ணா, மறக்க மாட்டேன், நீங்கள் வந்து விடுங்கள் அண்ணா, எதிர்பார்த்து கொண்டே இருப்பேன் பாலண்ணா அப்படின்றாங்க. திவ்யாலாம் அப்படி இல்லை, அப்படி இல்லை, யாரும் மறக்க மாட்டாங்க. பிரியாவாகட்டும் திவ்யாவாகட்டும், நம்ம கூட்டணி அன்பு கூட்டணி தானே.
Okay Divya, thank you. ஏதோ ஏதோ ஒரு சில வார்த்தை படிக்க முடியுது. கண்டிப்பாக வந்துருங்க இரண்டு முப்பது மணிக்கு. ஓகே ஓகே, கண்டிப்பாக அது இன்னும் ஒரு ப இருபது நிமிஷத்தில் முடிச்சுட்டு வந்துடுவேன் நான். ஏன்னா சாப்பிட போனோம், அங்கே கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து அடுத்தது லைவ் நாலரை மணிக்கு இப்போ போட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு, யாரும் வரமாட்றாங்களே, டைமு தெரியலையா, மறுபடியும் சொல்லியிருந்தேன் தான் ஒவ்வொருத்தங்க லைவில் போய் சொல்லிட்டு இருந்தேன். இங்கிலீஷ் தெரியாது எனக்கு பாலண்ணா, தமிழ் டைப் பண்ணுங்க. நம்ம இனம் நீங்கள் திவ்யா, நம்ம இனம். ஓகே ஓகே பா பாலண்ணா ஓகே ஓகேன்றாங்க. நீங்கள் எல்லோரும் எனக்கு முதல் முதல் கிடைத்த சொந்தங்கள், நான் மறக்கவே மாட்டேன் உங்களை எல்லாம். தெரியுமா? தெரியும் தெரியும். திவ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எல்லோரும் எனக்கு முதல்ல கிடைத்த சொந்தம், நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலரை மணிக்கு போடுங்க ஜெகனண்ணா. ஓகே, நாலரை மணிக்கு தான், ஒரே ஒரு லைவு தான். அது வந்து இன்றைக்கி வந்து எதிர்பாராமல் கொஞ்சம் போட்டுட்டேன். பாலண்ணா இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க, என்னன்னு தெரில, எனக்கு படிக்க தெரில. யாராவது இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க படித்து சொல்லுங்கள். உங்களுக்கு தூத்துக்குடியா பாலண்ணான்னு கேட்குறாங்க பிரியம்மா.